சதக்கா செய்தால் நீ வட்டி வாங்கி செய்தால் நீ வட்டி வாங்கி செய்தால் உன்னுடைய எந்த வணக்க வழிபாடும் அங்கீகரிக்கப்படும் மீது செய்யப்படக்கூடிய எந்த செயல்பாடும் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளவே பட் அப்படி சொல்லி அறிவுரை செய்தான் அல்ல சரி மாட்டேன் என் தொழில் இதுதான் என் வருமானம் இதுதான் இப்படித்தான் சம்பாதிப்பேன் என்று இவ்வளவு எச்சரிக்கை செய்ததற்கு பிறகு நினைத்திருந்தான் நினைத்திருந்தால் فإن لم تفعلوا فإن لم تفعلوا ني يفعلوا أي شيء إذا يبتني بلغة فأذنوا بحرب من الله ورسوله يا الله فأذنوا بحرب من الله ورسوله الله ودي الله ودي போருக்கு தயாராக போருக்கு தயாராக போருக்கு தயாராகிறார் தூதர் போருக்கு தயாராகிறார்கள் அற்ப மனிதனை தயாராக தடுத்த பிறகும் செய்கிறாயா இப்பளவு அறிவுரை செய்ததற்கு பிறகு மட்டி தேவையா

சூழே என்ன எச்சரிக்கை இந்த எச்சரிக்கைக்கு பிறகு ஒருவன் வட்டியை சாப்பிட்டால் வட்டியிலே வாழ்ந்தால் யார் அவன் யார் அவன் படித்து பாருங்கள் இந்த வசனங்களை கண்ணியத்துக்குரியவர்களே

வட்டியை சாப்பிடுபவனை வட்டியில் வாழ்பவனை வட்டி கொடுப்பவனை அதை பதிவு செய்வன எழுதுபவனை அதற்கு சாட்சியாக இருப்பவனை இவர்கள் எல்லோரும் சமந்தான் இவர்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹுடைய தூதரின் சாபம் உண்டாகட்டும் الله ليتودا محمد رسول الله صلى الله عليه وسلم شماري. لا عن رسول الله صلى الله عليه وسلم آكل الربا وموكله وكاتبه وشاهديه وكاتبه وشاهديه وشافه. واتي خدوبه ذي. واتي وانغبه ذي. واتي واتي இப்படி எந்த ஒரு வட்டியில் கலந்து கொண்டாலும் அவர்கள் மீது அல்லாவுடைய சாபம் உண்டாகும் அவர்களுக்கு எதிராக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் போருக்கு தயாராகிறார்கள் பாவம் இது இதெல்லாம் இன்று பார்க்கிறோம் முஸ்லிமை யாரும்